K twenty four Tamil News நேயர்களுக்கு வணக்கம். ஜனநாயகன் திரைப்பட ரிலீஸ் விவகாரத்தில் சென்சார் போர்டு பிடிவாதம் காட்டுவது ஏன்? இதன் பின்னணியில் பாஜகவின் அரசியல் அழுத்தம் மற்றும் ராணுவ லட்சணை சர்ச்சை குறித்து பேச நம்மோடு இணைகிறார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பட்டாபிராமன் சுவாமிநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
ஆ வணக்கம் மேடம்.
ஜனநாயகன் வழக்கு வந்து தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது, தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதன் பின்னணியில வந்து பாஜகவோட அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ராணுவ லட்சணையோட சர்ச்சை இருக்கு. சட்டப்படி இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பிஜேபி அப்படின்றது வந்து இதுக்கும் பிஜேபிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, தணிக்கை வாரியம் அப்படின்றது வந்து அட்டானமஸ் பாடி.
ம்.
ஒரு அட்டானமஸ் பாடி தன்னுடைய செயல்பாடுகளை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும். என்னென்னா, ஹெச்ஆர்என்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் கமிஷனர் ஒரு ஆர்டர் போடுவார். அந்த ஆர்டர் மேலே அப்பீல் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனருக்கு போய், கமிஷனருக்கு மேலே சீஃப் செக்ரட்டரிக்கு போய், அதுக்கப்புறம் தான் வந்து ஹைகோர்ட்டுக்கோ இல்லை உரிமை சார்பு நீதிமன்றங்களுக்கு வர வேண்டியதாக இருந்தால் வரும். அதே மாதிரி தணிக்கை வாரியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மண்டல அலுவலகத்தில் வந்து ஒரு முறையீடு கொடுக்குறாங்க.
ம்.
ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் கொடுக்கறதாக சொன்னதும் இருபத்தஞ்சாந்தேதி அவங்க வந்து சில தீர்வுகளை சொல்லி, இப்போ இதெல்லாம் வந்து தீர்க்க வேண்டிய விஷயத்துக்கு உட்பட்ட விஷயம், அதை வந்து எடிட் பண்ணி ரீசப்மிட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எதுவும் நடக்காமல் அது மேலே வந்து இந்த மறு தணிக்கைன்னு சொல்கிற வார்த்தையே தப்பு.
ம்.
எப்படின்னா, ஒரு ஒரு நிர்வாகத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களில் வந்து அந்த நிர்வாகத்துக்கு மேலே அப்பீலேட் அத்தாரிட்டின்னு ஒரு அத்தாரிட்டி இருக்குது.
ம்.
மத்திய தணிக்கை வாரியம்னு சொல்லிட்டு பாம்பேல இருக்குது.
ஓகே.
சிபிஎஃப்சி அப்படின்னு வந்து மத்திய தணிக்கை வாரியம் இருக்குது. இங்கே இருக்கிறது மண்டல அலுவலகம், ஒரு ஜோன் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம், ம். ஓகே.
அந்த அளவுக்கு அந்த அது மேலே அப்பீல் வந்து மத்திய தணிக்கை வாரியம்னு ஒன்று இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது. இது வந்து அட்டானமஸ் பாடி. அதனால வந்து பிஜேபி அப்படின்ற கட்சிக்கும் இந்த அழுத்தத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது ஃபஸ்ட்டு. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அப்பீல் வாய்ப்பு இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்ததே தவறுன்றது முக்கியமான விஷயம். உங்களுடைய அப்பீல் எங்கே இருக்குது அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இருக்கிற சிபிஎஃப்சியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு நீங்கள் அப்பீல் பண்ணணும். உங்களுக்கு வந்து அந்த காப்பீஸை வந்து கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி சில விதங்கள்லாம் வந்து நீக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு நேரடியாக வந்து வந்துட்டீங்க. ஹைகோர்ட்டில் காரணங்கள் எல்லாம் சில காரணங்கள்லாம் சொல்லி ஹைகோர்ட்டுக்கு வந்துட்டீங்க. ஹைகோர்ட்டுடைய சிங்கிள் ஜட்ஜு உங்களுக்கு சில தீர்வுகளை இது பண்ணி யூஏ சான்றிதழ் கொடுக்கலாம், கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆறாம் தேதி கேஸ் ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு வருது, ஒன்பதாம் தேதி ஜட்ஜ்மெண்ட்டு.
நீங்கள் வந்து சான்றிதழ்கள் தணிக்கை வாரியம் கொடுக்கறதுக்கு உத்தரவு இடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, தணிக்கை வாரியம் அப்படின்ற மண்டல தணிக்கை வாரியன்ற மாதிரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டுடைய இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகார அமைப்புக்கு வந்து நீங்கள் வந்து நோட்டீஸே கொடுக்காம நேரடியாக ஆர்டர் போட்டது தப்புன்னு சொல்லிட்டு மத்திய தணிக்கை வாரியத்துடைய மகாராஷ்டிராவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்க சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் டிவிஷன் பெஞ்சில் அப்பீல் போடுறாங்க, ரிட் அப்பீல். ரிட் அப்பீலில்
ம்.
உங்களுக்கு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தணிக்கை வாரியத்துடைய சர்டிஃபிகேட்டே இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து ரிலீஸ் பண்ணுறீங்க, அனௌன்ஸ்மெண்ட் எப்படி டேட் அனௌன்ஸ் பண்ணீங்க, ஒன்பதாம் தேதி வந்து படம் ரிலீஸ் பண்ணணும்னு எப்படி டேட் அனௌன்ஸ் பண்ணீங்க, இது வந்து மிகவும் தவறான முன்னுதாரணம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனியாக வந்து எக்ஸம்ஷன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால தடை விதிச்சுறாங்க தனி நீதிபதியோட தீர்ப்புக்கு. உடனே த பட தயாரிப்பு வந்து அது மேலே உச்சநீதிமன்றத்தில் வந்து சிறப்பு அனுமதி மனு, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது அப்படின்னா, உங்களுக்கு அப்பீலேட் அத்தாரிட்டின்னு ஒரு அத்தாரிட்டி இருக்காங்க பாம்பேயில், அவங்கள மூவ் பண்ணாமல் ஹைகோர்ட்டுக்கு நீங்கள் மூவ் பண்ண அவசியம் என்ன? சிபிஎஃப்சின்றது வந்து ஒரு அட்டானமஸ் போர்டு. உங்களுடைய அப்பீலேட் அத்தாரிட்டி அங்கே இருக்கும்போது நேரடியாக நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு வந்த அவசியம் என்ன? உச்சநீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்த அவசியம் என்ன? உங்களுடைய அப்பீல் எந்த ரைட்ஸையும் சென்னை உயர்நீதிமன்றத்தோட டிவிஷன் பெஞ்சிலேயே வந்து நீங்கள் தெரிவிங்க. உச்சநீதிமன்றத்துக்கு வரக்கூடிய இது வந்து ஒரு நாளில் வந்து தீர்ப்பை சொல்லணுன்ற அவசியம் வந்து எந்த கோர்ட்டுக்கும் கிடையாது. ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்றமே நினச்சா கூட ஒரு நாளில் தீர்ப்பு சொல்ல முடியாது. உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க, அறிவுறுத்தாங்க, வாய்ப்புகள் இருந்தால் பயன்படுத்துறதுக்கு அனு அறிவு அறிவுறுத்துறாங்க. அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனி நீதிபதியுடைய உத்தரவுக்கு கன்சர்ன் அத்தாரிட்டிஸுக்கு வந்து நோட்டீஸே இல்லாமல் ஆர்டர் போடக்கூடியது வந்து சில நேரங்களில் வந்து தவறான முன்னுதாரணம் ஆகிடும். அதனால் உங்களுடைய தரப்பு நியாயங்கள் எதுவாக இருந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இரு நீதிபதிகள் அமர்வில் தெரிவிங்க. தேவையான தகவல்கள், தேவையான அறிவுறுத்தல்கள்ன்றது வந்து எப்படின்னா ஆர்டர் கிடையாது. அவர்கள் இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு கவுண்டர் அஃபிடவிட் கூட போடாமல் வந்து ப பதிலை வந்து தீர் ஜட்ஜு வந்து டிவிஷன் பெஞ்சு தீர்மானிக்க முடியாது. அவர்களுக்குன்னு நீதி ஆதாரங்கள், அதாவது கவுண்டர் அஃபிடவிட் போடாமல் எந்த இதையும் வந்து தீர்மானத்தை வந்து எடுத்து வைக்க முடியாதுன்றது சட்டப்பூர்வமான அணுகுமுறை. சிபிஎஃப்சியோட போர்டுடைய தணிக்கை வாரியத்துடைய கவுண்டர் அஃபிடவிட்டே இல்லாமல் தனி நீதிபதி பாஸ் பண்ணிட்டாங்க, ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்டரை வந்து டிவிஷன் பெஞ்சில் கொண்டு போகும்போது இந்த மாதிரி எங்களுக்கு நோட்டீஸே இல்லாமல் எங்களுக்கு எதிராக ஒரு ஆர்டருக்கு கொடுத்துட்டதுனால நாங்கள் இந்த அப்பீலை முறையிட்டிருக்கோம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சுக்கு சிபிஎஃப்சி போர்டுடைய மத்திய தணிக்கை வாரியத்துடைய மும்பை அலுவலகத்துடைய அவர்களுடைய பிரதிநிதி வந்து சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சில் வந்து மென்ஷன் பண்ணாங்க. ரிட்டை வந்து ரிட் அப்பீல் போட்டாங்க. ரிட் அப்பீல் ஆர்டர் ஸ்டே இன்ட்ரீம் stay கொடுத்துட்டாங்க தனி நீதிபதியோட உத்தரவுக்கு. இவ்வளோ விஷயம் இதில் இருக்கும்போது அட்டானமஸ் பாடியாக இருக்கக்கூடிய சிபிஎஃப்சியை வந்து பிஜேபிக்கும் அட்டானமஸ் பாடிக்கும் எந்த விதமான தொடர்புகளும் கிடையாது. இது ஒரு தனி ஆணையம், சுதந்திரமான ஆணையம்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
இப்போ பதினாலு காட்சிகள் நீக்கப்பட்டுமே வந்து தணிக்கை வாரியம் ஏன் பிடிவாதம் காட்டுறாங்க?
தணிக்கை வாரியம் பிடிவாதம் காட்டுறாங்கன்னு சொல்கிறது தவறு. என்னன்னா, மண்டல அலுவலகத்திலேருந்து ஒரு ஒரு அப்பீல் வந்து அப்பீலேட் அத்தாரிட்டி இருக்கும்போது அந்த நோட்டீஸை உங்களுக்கு தெரிவிச்சிருக்கும் போது நீங்கள் அப்பீல் போகாமல் ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்சுக்கு வந்ததே தவறு. பதினாலு காட்சிகள் வெட்டுறோம், அந்த பதினாலு காட்சிகளையும் வெட்டாமல் கூட வந்து தணிக்கை வாரியத்துடைய தலைமை அலுவலகம் வந்து பரிந்துரை பண்ண முடியும் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கோ படத்தில் இராணுவத்துடைய லட்சணைகள் மட்டும் கிடையாது, யூனிஃபார்ம்டு சர்வீஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. யூனிஃபார்ம்டு சர்வீஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பெட்டாலியன், சீருடை பணியாளருடைய பெட்டாலியன், மத்திய த சிஐஎஸ்எஃப், அதே மாதிரி இராணுவத்துடைய air force, naval, Indian air force, naval, military, இவங்களுடைய லட்சணைகளையும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எப்படி பாதிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இது நேரடியாக மக்கள் மனதில் வந்து தீய ஒரு தப்பான எண்ணத்தை வந்து இந்திய இராணுவத்து மேலேயும் போலீஸ் துறை மேலேயும் நீதித்துறை நீ அதாவது நீதித்துறையில் இருக்கிற prisoner prisoner prisonery department prison டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஐஜிலேருந்து ஆரம்பித்து டிஜிபிலேருந்து ஆரம்பித்து அத்தனை பேருடைய லட்சணைகளையும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க மேலே தப்பான ஒரு அபிப்பிராயம் மக்கள் முன்னாடி முன்னாடி வந்து தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அது மாறும். அதை இராணுவ லட்சணைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சட்டம், சினிமாட்டோகிராஃப் ஆக்ட் படி சட்டம் அது. அதை வந்து லட்சணைகளை யூஸ் பண்ணுறது கூட பர்மிஷன் வாங்கியிருக்கணும். இந்த விஷயம் எதுவுமே வந்து பட தயாரிப்பு தரப்பில் வந்து நடக்கலை. பதினாலு கட்டு இல்லை, பதினாலு கட்டை கூட வந்து மத்திய தணிக்கை வாரியம் வந்து அதில் வந்து த சில பிளர்னு சொல்லுவாங்க, பிஎல்யூஆர், அதை மட்டும் வந்து மறைக்கிறதுக்குள்ள இதை வந்து செஞ்சுட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் ஒரு அப்பீலேட் அத்தாரிட்டி இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்தை நேரடியாக அணுகினதே தவறுன்றது தான் வந்து ஆரம்ப கட்டத்திலையும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நிலவரமும் சரி, இரண்டு தப்பு தரப்பு வந்து ஆர்குமெண்ட்டையும் நீங்கள் ஃபைல் பண்ணக்கூடிய சூ சூழ்நிலைகளையும் பெற்றிருக்காங்களே தவிர அன்றைக்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணுன்றது வந்து இது வந்து சட்டத்துக்கு வந்து சற்றும் எதிர்பாராதது. It is unknown to judicial. சொல்லுங்கள் மேடம்.
உச்ச நீதிமன்றம் வந்து இன்றைய முடிவெடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தி
அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் எதுவுமே சொல்லலை. அறிவுறுத்தல் தான் செஞ்சுருக்காங்க. அறிவுறுத்தல்னா என்ன, ஜஸ்ட் ஒரு அட்வைஸ். அட்வைஸ் வந்து சட்டப்பூர்வமாக இருக்கும்போது அட்வைஸை கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸும் ஆர்டிகல் தேர்ட்டி டூவும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள விஷயம். இதனால எந்த தனி மனித சுதந்திரமும் பாதிக்கப்படல. உண்மை பாதிக்கப்பட்டது என்னன்னா, இராணுவத்துடைய லட்சணையும் யூனிஃபார்ம்டு சொல்லக்கூடிய prison, police battalion, battalion forces எல்லாம் வந்து தவறாக வந்து அந்த பணத்தில் படத்தில் புனைந்திருக்கிறதாக ஒரு தகவல்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பண்றது இந்திய அரசாங்கத்துடைய பிரத்யேகமான கடமை. எல்லாத்துக்கும் பொருந்தும், இந்திய அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பொருந்தும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பொருந்தும். ஏன்னா it is uniformed service. Uniformed service Lot last but not the least.
இப்ப படக்குழு வந்து அந்த சின்னங்கள் எல்லாம் கிராபிக்ஸ் முறையில மறைக்கவோ இல்ல நீக்கவோ சம்மதிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் இப்ப வந்து தாமதப்படுத்துறாங்களே.
அப்பீல் வந்து இவங்க வந்து ஹைகோர்ட்டில் இவங்க அப்பீல் போட்டதுனால தான் அது தாமதப்படுத்துதே தவிர இவங்க அப்பீல் போடாமல் வந்து அதுக்கு அதோடைய பொசிஷனே வேறு. நான் நாளைக்கு நான் அப்பீல் போடுறேன், ஒரு ஒரு அப்பீல் போட்டதுக்கப்புறம் அப்பீல் ஆர்டர் ஆகிருக்கு.
ம்.
ஆர்டர் ஆனதை வந்து நான் வந்து அப்பீல் ப மேலே ஃபஸ்ட்டு ஃபர்தர் அப்பீல் பண்ணலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே வந்து தணிக்கை வாரியத்தை வந்து கண்டெம்ட்டில் வந்து பிடிச்சி இழுப்பீங்க. கண்டெம்ட்டில் வந்து தணிக்கை வாரியத்துடைய அலுவலர்களை வந்து பனிஷ்மெண்ட் பண்ணணும், ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த அப்பீல் போடுவீங்க. ஹைகோர்ட்டில் கண்டெம்ட்டில் போடுவீங்க, கண்டெம்ட் அப்ளிகேஷன் போடுவீங்க. அப்படி போடும்போது எனக்கு தணிக்கை வாரியத்துக்குன்னு ஒரு சில பிரத்யேகமான உரிமைகள் இருக்குது, இராணுவத்துடைய லட்சணைகளை பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்குது.
ம், ம்.
பிளர் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு எந்த நபர்களுக்கும் தெரியாது. தணிக்கை வாரியத்திற்கும் பட தயாரிப்பாளர்களுக்கும் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம். அவங்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ் வந்து நோட்டீஸ் வந்து ஆர்டராக போயிருக்கு, நோட்டீஸாக போகலை. நோட்டீஸ் போனால் ஆ நாங்கள் விசாரித்து பதில் சொல்கிறோம்னு சொல்லுவாங்க. நேரடியாக ஆர்டரே பாஸ் ஆகிருக்கு ஒரு ஆர்டர். அந்த ஆர்டர் மேலே தான் high court division bench stay கொடுத்துருக்கு. அந்த ஸ்டே கொடுத்தது தப்புன்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் பிரிவு வந்து உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க. நீங்கள் என்னைக்கு வந்து மனுவை வந்து ஹைகோர்ட்டில் போட்டீங்க? ஆறாம் தேதி. என்னைக்கு ஜட்ஜ் ஆச்சு? ஒன்பதாம் தேதி. ஒரே நாளில் தீர்ப்பு சொல்ல முடியுமான்றது எங்களுக்கு வந்து ஜுடிஷியல் ப்ராசஸில் வந்து ஜூரிஸ்ப்ரூடன்ஸில் வந்து எங்களுக்கு அன்னோன் டு ஜூரி ஜூரிஸ்ப்ரூடன்ஸ். நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதை வந்து தெரிவிங்க, உங்களுக்குன்னு தனியாக எக்ஸப்ஷன் தான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஆல்ரெடி வந்து அதை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு நீங்கள் போட்ட அப்பீல் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருபதாம் தேதி வருது, அதனால் அந்த அப்பீலில் நீங்கள் நியாயங்களை எடுத்து உரைக்கட்டும், நீங்கள் சொல்லுங்கள். சிபிஎஃப்சி அவங்க சார்பாக நான் மெட்ராஸ் ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்ச் நாளைக்கு வந்து நாளைக்குன்னா I mean next working day ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டு தணிக்கை வாரியத்துக்கும் தனி பிரத்யேகமான உரிமை இருக்குது. இது சட்டப்பூர்வமான அணுகுமுறை.
இப்ப இந்த இந்த வழக்கு அடுத்த கட்டம் இன்னும் எத்தனை நாள் இந்த மாதிரி நீடிக்கும்? இல்ல இது திரும்ப எப்ப வந்து ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல இன்னுமே நீண்டிட்டு போகுமா இந்த கால அவகாசம்?
அதாவது த அதுக்கு தான் வந்து சிபிஐ போர்டுடைய வழக்கறிஞர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுடைய இப்போ இதை வந்து சிபிஎஃப்சி போ போர்டுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய இதை போட்டு காமிங்க, அந்த குழுக்கு போட்டு காமிங்க, தலைவர் அந்த இதில் சிபிஎஃப்சி மகாராஷ்டிரா ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்களுக்கு போட்டு காமிங்க, அந்த மண் அந்த குழு பார்வையிட்டு அவங்க முடிவை சொல்லட்டும்.
ம். ம்.
நீங்கள் நேரடியாக உயர்நீதிமன்றத்துக்கு வந்து தப்பு, மிகப்பெரிய தவறு என்னென்னா நேரடியாக ஒரு அப்பீலேட் அத்தாரிட்டி இருக்கும்போது நேரடியாக உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது தவறு.
அப்ப இந்த படத்தை தணிக்கை வாரிய தலைவர் தான் அவரோட முடிவு தான் இறுதியானது அப்படின்னு சொல்றீங்களா?
சென்னை உயர்நீதிமன்றத்தோட டிவிஷன் பெஞ்ச் முடிவு ஒன்று வரும் இல்லையா? பாஸ் ஓவர், அதாவது பாஸ் ஓவர் ஃபார் ஆர்டர்ஸ் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுருக்காங்க. அந்த ஒத்தி வச்சதுக்கு மேலே அப்பீல் வந்து இப்போ இவங்க இவங்க லாஸ் பண்ணாங்கன்னா சிபிஎஃப்சி போகும். சிபிஎஃப்சி வந்து ஜெயிச்சுட்டாங்க, ஆர்டர் வந்து அவங்களுக்கு ஃபேவர் ஆகுதுன்னா பட தயாரிப்பாளர் பிரிவு எஸ்எல்பி போவாங்க, ஸ்பெஷல் பெட்டிஷன் சுப்ரீம் கோர்ட்டில் அனுமதி மனு போடுவாங்க.
இவங்க குழுவை பார்வையிடுறதுக்கே உடலிய முதல்ல த ஜன ஜனநாயகன் தயாரிப்பாளர் பிரிவு வந்து நேரடியாக ஹைகோர்ட்டுக்கு வந்து தவறு செய்திருக்காங்க. ஜென்ரலாகவே வந்து ஒரு அப்பீல் ரெமெடி, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு assistant commissioner joint commissioner order போடுறாருனாக்கா ஹெச்ஆர்என்சியில் அது மேலே அப்பீல் வந்து கமிஷனருக்கு போட்டு கமிஷனர் சீஃப் செக்ரட்டரிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஹைகோர்ட்டுக்கு வரணும்.
ம்.
கமிஷனரோ சீஃப் செக்ரட்டரியோ இல்லைன்னு சொன்னால் தான் ஹைகோர்ட்டுக்கு நேரடியாக வர முடியும். இங்கே இருக்காங்களே,
இப்போ இந்த வழக்கு எவ்வளவு நாள் இழுக்கும், இல்ல எப்ப முடியும் அப்படின்னு உங்களால ஏதாச்சும் கெஸ் பண்ண முடியுதுங்களா சார்?
திரையிட்டாலே இப்போ வந்து ஒரு முடிவு வந்துருமே.
ம் ம்.
சிபிஎஃப்சி போர்டுக்கு படத்தை திரையிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க டைம் ஒதுக்கி இவங்களுக்கு கொடுக்க கொடுக்கக்கூடிய டைம் இருக்குது. இந்த ரெண்டு நாளில் அதை அதை கூட வந்து டேட்டு கூட ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு பவர் இருக்குது.
Okay okay.
Article two twenty சிக்ஸில் தான் இவங்க மூவ் பண்ணியிருக்காங்க. அந்த டூ டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்களுக்கும் பவர் இருக்குது, இவங்களுக்கும் பவர் இருக்குது. ஹைகோர்ட்டுக்கு வந்து பாஸ் ஓவர் ஃபார் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறதோட ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அந்த ஒத்தி வைக்கும்போது ரெண்டு தரப்பு நியாயங்களுக்கும் உள்ள மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? ஒரு பட தயாரிப்பு நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போயிடலாமா?
ம் கட்டாயம் கட்டாயம்.
உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போதும் உச்சநீதிமன்றத்துக்கு செல்லும் போதும் சரி, உய உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வுக்கு செல்லும் போதும் அவங்களுடைய கடமை ஒன்று இருக்கு இல்லையா? அவங்க கையில் இருக்கிற ப பவரை வந்து அவங்க வந்து பிரத்யேகமாக யூஸ் பண்ணலை.
ஜனநாயக படக்குழுவை அவங்க அடுத்த கட்டமா அவங்க எப்படி செயல்படுறாங்களோ அதை பொறுத்து அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கான தேதி அவங்க தான் தீர்மானிக்கணும். அவங்க கரெக்டா அதுக்கான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாங்கன்னா வெளியீடு சீக்கிரமா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
இராணுவ லட்சணைகள் சம்மந்தப்பட்ட எது இருந்தாலும் இராணுவ லட்சணைகள் சம்மந்தப்பட்ட எது இருந்தாலும் அதை வந்து பிளர் பண்ணியோ இல்லை அதை வந்து எடிட் பண்ணியோ ஃபைல் பண்ணால் மட்டும்தான் படம் ரிலீஸ் ஆகும். ஆனால் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இந்த பிளர் பண்ணுற விஷயத்தை அவங்க செய்யலைன்றது தான் தகவல்.
K twenty four Tamil news நேயர்களுக்காக உங்கள் அரிய நேரத்தை ஒதுக்கி சட்ட கருத்துக்களை தெளிவாகவும் விரிவாகவும் பகிர்ந்தமைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள் சார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய K twenty four Tamil news உடன் இணைந்திருங்கள்.